சிறப்பு உரையாற்றுவதற்கு Dr veni madam அவர்களை அழைக்கிறேன்.
பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். உங்கள் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த காலை வணக்கங்கள். November seventeen national epilepsy day அன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பை எனக்கு நல்கிய ஸ்பாஸ்டிக் சொசைட்டி ஆஃப் திருச்சிராப்பள்ளி அந்த அமைப்பின் இயக்குனர் மிஸ்டர் சாந்தகுமார் அவர்களுக்கும், இதற்கு நிதியுதவி வழங்கி இந்த விழிப்புணர்வு முகாம் நடக்கணும், விழிப்புணர்வு தான் பேஸ். ஒரு வியாதியிலிருந்து மக்களை வெளியில் கொண்டு வரணும்னா அதை பற்றிய விழிப்புணர்வு தான் ரொம்ப முக்கியம். இதை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு இருக்கும் நிப்மெட் நிறுவனத்தின் சைக்காலஜிஸ்ட் மிஸ்டர் பிரின்ஸ் பாண்டியன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். அதாவது நம்ம உடம்புலயே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்ட்ரக்சர் எதுன்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் நம்ம பிரெயினை தான் சொல்லுவேன். அவ்வளோ ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஸ்ட்ரக்சர் அது. பிரெயின் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்த வேலைகளை என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம லைஃபையே நல்லபடியாக லீட் பண்ண முடியும். அப்படியே அந்த பிரெயின்லேயே ஒரு பிரச்சனை வரும்போது பேரண்ட்ஸான நமக்கு சில சங்கடங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் அதை நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்றத நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி அதில் நம்ம குழந்தைய எப்படி மேலே கொண்டு வரணும் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். இதில் வந்து நம்ம மற்ற குழந்தைங்களோட கம்பேர் பண்ணுறது, நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிறது, இது எல்லாமே வந்து என்ன ஆகும்னா நம்ம குழந்தையோட டெவலப்மெண்ட்டை அஃபெக்ட் பண்ணும். ஸோ நம்ம குழந்தை எப்படி இருக்குது, அதோட திறமை என்ன, அதோட வீக்னஸ் என்ன, நம்ம எந்த ஏரியாலாம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றத பேரண்டான நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ இவர் பிரின்ஸ் பாண்டியன் சார் பேசும்போது கூட நீங்கள் வந்து எத்தனை பேருக்கு ஃபிட்ஸ் இருக்குது குழந்தைங்களுக்குன்னு கேட்டப்ப நியர்லி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கை உயர்த்துனீங்க. ஸோ cerebral palsy பற்றி சாந்தகுமார் சார் உங்களுக்கு சொன்னாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு cerebral palsy பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பிரெயினில் இருக்க டேமேஜ் அதாவது அதிகமாகாது, ஆனால் எக்ஸிஸ்டிங் டேமேஜை சரி பண்ண முடியாமல் போகுது நமக்கு. இப்போ எபிலெப்சிக்கும் இந்த cerebral palsy, எபிலெப்சின்றது வலிப்பு, இந்த cerebral palsy, இது ரெண்டுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரெயினோட அமைப்புக்கும் செயல்திறனுக்கும் ஒரு எப்படி வந்து ஒரு தொடர்பு இருக்கோ அதே மாதிரி இந்த செரிப்ரல் பால்சிக்கும் இந்த வலிப்புக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கே ஒரு வண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு காரோ ஒரு ஏதோ ஒரு வண்டி இருக்கு. அந்த வண்டியை நம்ம பார்க்குறோம், நல்லா புதுசாக இருக்கு. அது புதுசாக அந்த வண்டி நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு அப்படின்றனால அது நல்லா தான் ஓடணும்னு ஏதாவது ஒரு உத்தரவாதம் இருக்கா? இல்லை. ஸோ அந்த வண்டி ஓடுறதுக்கு உள்ள பெட்ரோல் இருக்கணும். அந்த பெட்ரோல் வந்து கரெக்டாக அது வந்து எங்கே போய் சேரணுமோ அந்த இன்ஜினுக்கு போகணும், அந்த வீல் நல்லா சுற்றணும். இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது அந்த வண்டி ஓடுறதுக்கு. அது மாதிரி தான் நம்ம பிரெயின் அப்படின்றது ஒரு அமைப்பு. அந்த வண்டி தான் நம்ம பிரெயின். அதை வந்து இயக்கிறதுக்கு, வண்டி இயக்கிறதுக்கு எப்படி பெட்ரோல் வேணுமோ அதே மாதிரி நம்ம பிரெயினை இயக்கிறதுக்கு வேதியியல் பொருட்கள் வேணும். அதுதான் நியூரோ டிரான்ஸ்மிட்டர் அப்படின்னு சொல்றது. இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் அந்த வேதியியல் பொருள்ல சமநிலை பாதிக்கிறனால வர்றது தான் வலிப்பு. இந்த சமநிலை இந்த cerebral palsy உள்ள குழந்தைகளுக்கு அதிக அளவுல பாதிக்குது. இப்போ ஒரு ஜென்ரல் பாப்புலேஷன்ல வலிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு எவ்வளோன்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா ஒன் பர்சன்ட் தான். அதே ஒரு cerebral palsy இருக்க குழந்தைக்கு வலிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா thirty to fifty percent chance இருக்கு. ஏன்னா நம்ம பிரெயின்ல ஒரு சிறப்பான சமநிலை இருக்கு. உங்க கண்ணு முன்னாடி ஒரு தராசு தட்டை வச்சுக்கோங்க. தராசு தட்டுல எப்போதுமே நம்ம வாங்குறதுக்கு கீழே மேலே ஆடி சமமா நின்னா தானே நம்ம அந்த பொருளை வாங்குவோம். இப்ப அதே மாதிரி நம்ம பிரெயின்ல ஒரு தராசு தட்டு வந்து தூண்டுதல் தன்மை, நான் கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் சொன்னேன் பாத்தீங்களா, ஒரு தராசு தட்டு தூண்டுதல் தன்மை, இன்னொரு தராசு தட்டு வந்து தடுக்கிற தன்மை. இது ரெண்டும் ஒரு சிறப்பான சமநிலையில இருக்கணும். தூண்டுதல் தன்மை ஜாஸ்தியானாலோ தடுக்கிற தன்மை குறைஞ்சாலோ அது வந்து வலிப்பா வெளிப்படுது. இதுதான் இந்த குழந்தைங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அதுதான் பிரச்சனை. இப்ப இந்த சிறப்பான சமநிலை பாதிக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்கு. ஆஹ் மரபணு மாற்றங்கள் இருக்கலாம், குழந்தை வயிற்றுல இருக்கும்போது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கலாம், டெலிவரி டைம்ல ப்ராப்பரா ஒரு ஆக்சிஜன் பிரெயினுக்கு போகாம இருக்கலாம். இப்போ ஆக்சிஜன் போகலை அப்படின்னா நம்ம பிரெயின்ல ஹிப்போ கேம்பஸ்ன்ற ஒரு ஏரியா தான் நம்ம ஞாபக திறனுக்கான பகுதி. இந்த ஹிப்போ கேம்பஸ், பேசல் கேங்லியா, செரிபெல்லம், இந்த மூணு பகுதியும் ஆக்சிஜனை ரொம்ப வந்து அதுக்கு ரொம்ப அவசியம். அந்த ஆக்சிஜன் குழந்தை பிறக்கும்போது லேட்டா அழுகிறப்ப இல்ல வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே கரெக்டான பிளட் ஃப்ளோ வந்து பிரெயினுக்கு போகல, ஆக்சிஜன் டெலிவர் ஆகல, குழந்தை பிறந்து ஒரு ஆறு மாசத்துக்குள்ள கரெக்டான வந்து நியூட்ரிட்டிவ் வேல்யூ அதுக்கு கிடைக்கல. இப்ப கால்சியம், மெக்னீசியம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் ப்ராப்பரா பிரெயினுக்கு வந்து சப்ளை ஆகல அப்படின்னாலும் வலிப்பா வருது. ஸோ ஏன் வந்து இது வந்து வருது அப்படின்ற காரணம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆக்சிஜன் கரெக்டா போகல, அதுல ரொம்ப முக்கியமா பாதிக்கிற பகுதி வந்து பேசல் கேங்லியா, ஹிப்போகேம்பஸ், செரிபெல்லம். இந்த பேசல் கேங்லியா தான் மூவ்மெண்ட்டுக்கு. இப்போ நான் இப்போ கையை அசைச்சு பேசுறேன், நிக்கிறேன், இது எல்லாத்துக்குமே எனக்கு எந்த பகுதி வேணும்னா பெருமூளை மட்டும் இல்லை, பெருமூளையோட தொடர்புடைய பேசல் கேங்லியா பகுதிகளும் வேணும். அடுத்தது நான் இப்போ படிச்சது, நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன். ஆனால் அதை நான் என்ன படித்தேன், இந்த இந்த க்ரௌடுக்கு என்ன மாதிரியான கண்டென்ட் வேணும் அப்படின்னு நான் நினச்சி என்னோட மெமரியிலேருந்து எடுத்து சொல்கிறேன்ல, அதுக்கு எனக்கு ஹிப்போ கேம்பஸும் வேணும், பெருமூளையும் வேணும். அடுத்தது ஒரு கோஆர்டினேட்டடாக நடக்கிறதுக்கு, இப்போ நான் வந்து இப்போ இந்த மைக்கை இப்படி பிடிக்கிறேன்னா இந்த கையை இந்த அளவு எடுத்துட்டு போகணும், இந்த இடத்துல பிடிக்கணும் அப்படின்றது எல்லாமே எனக்கு வந்து எது ஃபீட் பண்ணும் அப்படின்னா செரிபெல்லம், சிறுமூளைன்னு சொல்றது. ஸோ பெருமூளையிலேருந்து உருவாகிற எல்லாமே நம்ம மூளையோட அடுத்த பகுதியில ஏதாவது ஒரு பகுதியில கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ இந்த கண்ட்ரோலும் இந்த cerebral palsy சைல்டுக்கு போயிடுது. அதனால தான் அட்டாக்சிக் CP நடக்கிறத தடுமாற்றம், இந்த மூமெண்ட்ல வந்து ஒரு ஸ்பாசம் போறது, பேசல் கேங்லியா அஃபெக்ட் ஆகுது. அப்புறம் மெமரியும் கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருக்கலாம் சில குழந்தைங்களுக்கு. இந்த ஹிப்போ கேம்பஸ் பாதிச்சிருந்துச்சுன்னா மெமரி அஃபெக்ட் ஆகும். எல்லா குழந்தைக்கும் மெமரி அஃபெக்ட் ஆகணுன்ற அவசியம் இல்லை, பட் லேர்னிங் டிசபிலிட்டி இருக்கும், மோஸ்ட்லி இருக்கும். ஸோ இதே ஹிப்போ கேம்பஸ் பகுதி தான் ஃபிட்ஸுக்கும் காரணமாக இருக்கும். ஸோ அந்த பகுதி பாதிக்கிறதுனால தான் உங்களுக்கு லேர்னிங் டிசபிலிட்டி, கற்றல் குறைபாடும் வருது, வலிப்பும் வருது. அடுத்தது செரிபெல்லம், செரிப்ரம், இதுல எந்தெந்த பகுதியெல்லாம் இன்வால்வ் ஆகுது, அந்த cerebral palsy சைல்டுக்கு எந்தெந்த பகுதிகள் இன்வால்வ் ஆயிருக்குன்றதை பொறுத்து தான் ஒரு குழந்தைக்கு cerebral palsy மட்டும் இருக்கா இல்லை வலிப்பும் சேர்ந்து வருதா அப்படின்றத மூளை வந்து நிர்ணயிக்குது. ஸோ இப்போ உங்க எல்லாத்துக்குமே இந்த கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ்ல, அதாவது வேதியியல் பொருள்ல உள்ள மாற்றங்கள்னால தான். அதுக்கு நிறைய பேர் இருக்கு, குளூட்டமேட், காபா நிறைய இருக்கு. பட் உங்களுக்கு அது தேவையில்லை. உங்களுக்கு தெரிய வேண்டியது இந்த தராசு தட்டுல உள்ள கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் ரெண்டு பக்கமும் பேலன்ஸ்டா இல்லை. நம்ம குழந்தைக்கு தூண்டுதல் தன்மை ஜாஸ்தியா இருக்கு, தடுக்கிற தன்மை கம்மியா இருக்கு. ஸோ இந்த பேலன்ஸை நம்ம எப்படி சரி பண்ண போறோம், அதுதான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்றோம். சரியா? இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்னென்ன அறிகுறிகள் இருந்தா வலிப்பா இருக்கலாம் அப்படின்றது தெரியணும். ஏன்னா நம்ம சமுதாயத்துல நம்ம எல்லாருமே காக்கா வலிப்புன்னு சொல்றோம். கை கால் வெட்டி வெட்டி இழுக்கிறது தான் காக்கா வலிப்பு அப்படின்னு. கை கால் வலிப்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மருவி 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 காக்கா வலிப்புன்னு ஆயிடுச்சு. மற்றபடி காக்காவுக்கும் நமக்கு வர வலிப்புக்கும் எந்த விதமான சம்மந்தமுமே இல்லை. கை கால் வெட்டி வெட்டி இழுக்கிறது தான் காக்கா வலிப்புன்னு சொல்றோம். ஆனா இதை மட்டும்தான் வலிப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லை. இதை தாண்டி சின்ன குழந்தைங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட்டே கம்மியா இருக்கும்போது அது முழுமையான வலிப்பா வராது. அப்ப என்ன பண்ணும், ஒரு இடத்த வெறிச்சு பாக்குறது, கண்ணை மட்டும் இப்படி ஆட்டுறது, தலையை மட்டும் இப்படி திருப்புறது, நாக்க இப்படி இப்படி வச்சு சப்பு கொட்டுறது, ஆஹ் இது மாதிரியும் சின்ன சின்ன அசைவுகள் வரும். அதுக்கப்புறம் படுத்துட்டு இருக்க குழந்தைங்க சைக்கிள் ஓட்டுற மாதிரி இப்படி இப்படி பண்றது, கை மட்டும் இப்படி முறிச்சிட்டு போறது, தலை இந்த பக்கம் போய் கை மட்டும் முறிச்சிட்டு போறது, நடந்துட்டு இருக்க குழந்தை பொத்து பொத்துன்னு கீழே விழுகிறது, ஏட்டோனிக் seizure. ஸோ இந்த மாதிரி சீஷர்ல நிறைய டைப் இருக்கு. இது வந்து நான் இப்போ இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் மோட்டார் seizure, மோட்டார் எபிலெப்சின்னு சொல்லுவோம். நான் மோட்டார் எபிலெப்சின்னு இருக்கு. பிஹேவியர்ல ப்ராப்ளம் வரும். ஒரு இரிட்டபிளா எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கிறது, சொல்றத வந்து திருப்பி திருப்பி, இப்ப பேசுற குழந்தைங்களா இருந்தா சொல்றதை திருப்பி திருப்பி சொல்றது, சில விஷயங்கள் அப்படியே பிளாங்கா மறந்துடுறது. ஸோ இந்த மாதிரியும் வரும். சில நேரங்கள்ல வந்து வாந்தி மட்டுமே எடுக்கிறது கூட வலிப்பா வரும். சில சமயங்கள்ல சிரிக்கிறது, ஜிலாஸ்டிக் எபிலெப்சின்னு சொல்லுவோம். அழுகிறது மட்டுமே வரும். சில குழந்தைக்கெல்லாம் வந்து சுடுதண்ணில குளிக்க வச்சா மட்டும் வரும் அப்படிம்பாங்க. சில குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா மட்டும் வரும் அப்படிம்பாங்க, ஈட்டிங் எபிலெப்சி. இந்த மாதிரி எபிலெப்சில ரிஃப்ளெக்ஸ் எபிலெப்சின்னு நிறைய இருக்கு. ஸோ எந்த அறிகுறிகள் உங்களுக்கு வித்தியாசமா தென்பட்டாலோ உடனே மூளை நரம்பியல் நிபுணர்கிட்ட போய் இந்த மாதிரி என் குழந்தை பண்ணுது அப்படின்றத டிஸ்கஸ் பண்றது நல்லது. ஸோ இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க, அப்ப இது வலிப்பு தானா? ஏன்னா சில மேனரிசம்லாம் இருக்கும்ல, சில பேர் இப்படி இப்படி பண்ணுவாங்க, இந்த இப்படி பண்ணுவாங்க, தலையை இப்படி இப்படி பண்ணுவாங்க, செருமுவாங்க, இதெல்லாம் வந்து டிக்ஸ்ல வரும், மூவ்மெண்ட் டிசார்டர்ல வரும். இது வந்து மூவ்மெண்ட் டிசார்டர் தானா இல்ல எபிலெப்சி அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இஇஜி, எலக்ட்ரோ என்கெஃபலோகிராஃபி. இப்ப இசிஜி அப்படின்னு சொன்னா உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இசிஜி எல்லாத்துக்குமே தெரியும்ல, ஹார்ட்டுக்கு எடுப்போம்ல, ம் அது எலக்ட்ரோ கார்டியோகிராம். ஸோ ஹார்ட்டுக்கு எடுக்கிறது இசிஜி. பிரெயின் அப்படின்றது என்கெஃபலான்னு சொல்லுவோம். ஸோ மூளை செல்களை என்கெஃபலான்னு சொல்றதுனால அதை இஇஜி அப்படின்னு சொல்லுவோம். நான் முதல் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு வண்டி நல்லா இருக்கு, ஆனா எப்படி ஓடுதுன்னு ஓட்டி பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி ஒரு சைல்டோட ஒரு பிரெயினோட அமைப்பு எப்படி இருக்குன்றத பாக்குறது எம்ஆர்ஐ. ஆனா அந்த பிரெயின் எப்படி செயல்படுதுன்னு பாக்குறது இஇஜி. ஸோ ஒரு வலிப்போட ஒரு குழந்தை வருது அப்படின்னா இஇஜியும் முக்கியம், எம்ஆர்ஐயும் முக்கியம். சிடி ஸ்கேன் அந்த காலத்துல எல்லாம் சிடி ஸ்கேன் தான் எடுத்துட்டு இருந்தாங்க. பட் சிடி ஸ்கேன் எடுக்கிறனால நம்மளால எல்லா விஷயங்களையும் கண்டுபிடிக்க முடியாது. கோல்டு ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் ஃபிட்ஸுக்கு, வலிப்பு நோய் உள்ள ஒரு குழந்தைக்கு எந்த டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எம்ஆர்ஐயும் இஇஜி எடுக்கணும். ஸோ அமைப்பு அதுல எப்படி செயல்படுது, இது ரெண்டையும் பார்ப்போம். இஇஜியோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலிப்பு எங்க இருந்து வருது, இப்ப ஆஹ் அறிகுறிகள் வந்து நம்ம பிரெயின்ல எந்த இடம் பாதிச்சிருக்கோ அந்த இடத்துல இருந்து என்ன மாதிரியான அறிகுறி வருமோ அதுதான் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிரெயின்ல வந்து நாலு லோப் இருக்கு, frontal lobe, parietal lobe, temporal lobe, occipital லோப்னு. இப்போ டெம்பரல் லோப்ல பாதிப்பு வந்துச்சுன்னா ஒரு மாதிரி அறிகுறி வரும். பரைட்டல் லோப்ல பாதிப்பு வந்துச்சுன்னா இந்த உணர்வுகள்லாம் மறுத்து போற மாதிரி, இல்ல எரிச்சல் மாதிரி வந்து போறது, இந்த மாதிரி வரும். ஆக்சிபிட்டல் லோப்ல இருந்தா கண்ணுல வந்து ரெண்டு ரெண்டா பிம்பம் தெரியுற மாதிரி, வெளிச்சம் தெரியுற மாதிரி வித்தியாச வித்தியாசமா இருக்கும். அப்பதான் அந்த குழந்தை அப்படியே வெளிச்சு பார்த்துட்டு இருக்கும். ஸோ அறிகுறிகள் எங்க இருந்து அந்த குழந்தைக்கு வருது அப்படின்றது அந்த குழந்தையால சொல்ல முடியாது. அப்ப நம்ம இஇஜி எடுத்து எங்க இருந்து வருது அப்படின்றத கண்டுபிடிக்கிறோம். ஏன் வந்து இது ரொம்ப முக்கியம் அப்படின்னா, எந்த லோப்ல இருந்து வர்ற அது வந்து எபிலெப்டிஃபார்ம் ஆக்டிவிட்டி எதுலேருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சா அதுக்கான ட்ரக்கை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ சில குழந்தைங்களுக்கு வலது பக்க அரைக்கோளத்துல இருந்து மட்டுமே வலிப்பு குணம் இருக்கும். சில குழந்தைங்களுக்கு ரெண்டு பக்கமுமே, பிரெயின்ல நமக்கு ரெண்டு அரைக்கோளம் இருக்குல்ல, ரைட் லெஃப்ட், ஸோ ரெண்டு அரைக்கோளத்துல இருந்துமே வரும். ஸோ ஒரு பக்கம் மட்டுமே வந்துச்சுன்னா ஒரு சில மாத்திரைகள் நல்லா கேட்கும், ரெண்டு பக்கமுமே வரும்போது ஒரு சில மாத்திரைகள் நல்லா கேட்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ எம்ஆர்ஐல வந்து நிறைய பேர் குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஹைபாக்சிக் இஸ்கிமிக் சீக்வலே, ஹெச்ஐஇ சீக்வலே அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. என்ன இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, குழந்தை பிறக்கிறப்ப அதுக்கு கரெக்டாக பிரெயினுக்கு வந்து ஆக்சிஜனோட அளவு கரெக்டாக போகலை அப்படின்றதான் அது சொல்லுது. நிறைய குழந்தைங்க இந்த CP சைல்டு சின்ன வயசுல, அதாவது ஆறு மாசத்துக்குள்ளவே ஃபிட்ஸ் வர குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரி டைம்ல வர ப்ராப்ளம், கரெக்டாக ஆக்சிஜன் போகாதான் நிறையா காரணமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து இது என்ன மேம் ஹெச்ஐஇ சீக்வல்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஆக்சிஜன் போதுமான அளவு பிரெயினுக்கு போய் ரீச் ஆகலைன்னா அதனால வர பாதிப்பை தான் நம்ம வந்து ஹைபாக்சிக் இஸ்கிமிக் என்கெஃபலோபதி சீக்வலே அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் முக்கியமான காரணமாக இருக்குது. இதை தாண்டி நிறைய காரணங்கள் இருக்குது. சில காரணங்களை நம்மளால ஓரளவு கண்ட்ரோல் பண்ண முடியும். சில காரணங்கள் ரொம்பவே பிரெயின் ரொம்ப காம்ப்ளெக்ஸாக டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம என்னதான் மருந்துகள் கொடுத்தாலும் ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, நாலு மாசத்துக்கு ஒரு தடவை வலிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு மாத்திரை மட்டும் இல்லாம வேற நம்ம உணவு முறைகள்ல மாற்றங்கள் கொண்டு வரணும். அதுக்கு தான் உங்களுக்கு வந்து ரெண்டு இது எடுத்துட்டு வந்திருக்கேன். ம் இப்போ வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து உணவு வந்து நம்ம சாதம், பருப்பு எதையாவது போட்டு நல்லா அடிச்சு அப்படிதான் கொடுக்குறோம். கார்போஹைட்ரேட், புரோட்டீன் எடுத்துக்கிறோம். ஆனா நம்ம வந்து நம்ம மெயினாக நம்ம தமிழ்நாட்டு கல்ச்சர் எப்படி இருக்கு அப்படின்னா நிறைய மாவுச்சத்து தான் நம்ம சாப்பிட்றோம். அரிசி சாதம், அந்த மாவு, அதாவது இட்லி, தோசை, சப்பாத்தி, இப்படிதானே நம்மளோட லைஃப் ஸ்டைல் இருக்கு. பொங்கல் இப்படிதானே நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். அதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா மாவு சத்தா இருக்கு. ஆனா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோட்டீன் கொடுக்கணும். மொபைல் சைலண்ட்ல போடுங்கடா, மொபைல் ஃபுல்லாக சைலண்ட்ல போடுங்க. எந்த நேரம் என்ன மாதிரி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம லைஃப்ல அடுத்த லெவலுக்கே போக முடியும். எல்லா நேரங்கள்லையும் எல்லாத்துலேயுமே நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருந்தோம்னா we can't achieve anything in our life. சரியா? சரி, இப்போ என்னன்னா நம்ம சாப்பிட்ற உணவுல புரோட்டீன், ஃபேட், குழந்தைங்களுக்கான சாப்பாட்டுல புரோட்டீனும் நல்லா இருக்கணும், ஃபேட்டும் நிறையா இருக்கணும். அப்போதான் அந்த ஃபிட்ஸை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்க முடியும். அதாவது நம்ம பிரெயினுக்கு வந்து ஃபியூவல், அதாவது இப்போ நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, சாப்பிட்ற உணவுல இருந்து பிரெயின் வந்து குளுக்கோஸையும் எடுத்துக்கும், கீட்டோன்ஸையும் எடுத்துக்கும். கீட்டோன்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த பிரெயின் வேலை செய்யும் போது ஃபிட்ஸை கண்ட்ரோல் பண்ணும். இப்போ இந்த கீட்டோன்ஸ் வந்து நம்ம உணவு மூலியமா எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த இந்த மாதிரி இப்போ நம்ம வந்து ட்ரக்கு கொடுக்குறோம்ல, ட்ரக்கோட சேர்ந்து இந்த எம்சிடி ஆயில், லாஸ்ட் டைம் நான் வந்திருந்தப்போ உங்களுக்கு மெக்னீஷியத்தோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி சொல்லியிருந்தேன். யார் அட்டன் பண்ணீங்க லாஸ்ட் டைம்?
ஆ மெக்னீசியம் பற்றி சொல்லியிருந்தேன். நான் வந்து எந்த குழந்தைங்களுக்கு டெஸ்ட் எடுத்தாலும் மெக்னீசியம் கம்மியாக தான் இருக்குது. மெக்னீசியம் சப்ளிமெண்டேஷன் கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஃபிட்ஸு கண்ட்ரோல் நல்லாவே வருது. அடுத்தது நம்ம டயட்டில் வந்து கீட்டோன்ஸ் அதிகமாக எடுத்துக்கும் போது அந்த ஃபிட்ஸு கண்ட்ரோல் ஆகுது. இதை வந்து கீட்டோஜெனிக் டயட்னு சொல்லுவோம், low glycemic diet, Atkins diet, நிறைய பேர் இருக்குது. பட் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம குழந்தைங்க சாப்பிட்ற உணவில் ஒரு ஸ்பூன் இந்த எம்சிடி ஆயில், இல்லை எனக்கு இது வாங்குறதுக்கு முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கலந்து கொடுக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய்ல நிறையவே இருக்கும். பட் இந்த எம்சிடின்றது வந்து மீடியம் செயின் ட்ரைகிளிசரைட், இது வந்து கீட்டோன்ஸாக டைரெக்டாக பிரெயினுக்கு கொடுக்கறதுனால ஃபிட்ஸு கண்ட்ரோல் ஆகும். ஸோ மாத்திரை கொடுத்து ஃபிட்ஸு கண்ட்ரோல் ஆகாத குழந்தைங்களுக்கு அடுத்த ஆப்ஷன் இதுவும் இருக்குது. இது வந்து ஆலிவ் ஆயில். ஸோ இதெல்லாம் வந்து மெடிசினல் ப்ராப்பர்ட்டியோட extra virgin olive oil, extra virgin M C T oil. So இதை வந்து நம்ம கொஞ்சம் டயட்டில் சேர்த்து கொடுக்கும்போது அதை வந்து இதெல்லாம் வந்து தாளிக்கலாம் கூடாது. ஜஸ்ட் நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா, இப்போ இட்லி ஊற்றுறீங்க, ஏதாவது இட்லி ஊற்றி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த சாம்பாரில் ஒரு ஸ்பூன் இந்த ஆயிலை மிக்ஸ் பண்ணிக்கணும் ஊற்றுனதுக்கப்புறம். ஸோ தட்டில் ஊ போட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணணும். நம்ம தாளிக்கவோ அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. அது நம்ம குழந்தைங்களுக்கு பயன்படுத்தும் போது இந்த கீட்டோன்ஸ் பிரெயினுக்கு நல்லா கிடைக்கும். ஸோ ஃபிட்ஸு கண்ட்ரோல் நிறையா கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கண்ட்ரோல் இல்லாத குழந்தைங்களுக்கு நம்ம இது பண்ணணும். இதை தாண்டி சார் வந்து பயிற்சிகள் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்னன்னா நிறைய கேர் கிவர்ஸ் தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஆப்வியஸ்லி இருக்க தான் செய்யும். ஆனால் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து நெகட்டிவாகவே யோசிச்சுட்டே இல்லாமல் கொஞ்சம் பாசிட்டிவாக நம்ம குழந்தைங்களுக்காக திங்க் பண்ணும்போது நம்ம ஃபேமிலி என்விரான்மெண்ட் கண்டிப்பாக மாறும். எப்போதுமே வந்து ஒரு அந்த குழந்தைய வந்து வித்ட்ரா பண்ணியே வைக்காம ஒரு காலையில் வெயிலில் ஒரு ஒரு மணி நேரம் வெயில் வந்து குழந்தை மேலே படணும். எப்போதுமே வீட்டுக்குள்ளேயே இருக்கிற குழந்தைங்களுக்கு அந்த விட்டமின் டி கிடைக்காது. விட்டமின் டி வந்து பிரெயினோட ஆக்டிவிட்டிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நாளையிலேருந்து கண்டிப்பாக காலை வேளையில ஒரு ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ வெயிலில் குழந்தைய உட்கார வச்சு விளையாட விடுறதோ ஏதோ ஒன்று பண்ணுங்க. ஆனால் வெயில் குழந்தை உடம்பு மேலே படணும். அடுத்தது அம்மாவோட வந்து டெண்டர் டச் வந்து நிறையா வந்து ஆக்டிவேட் பண்ணும் குழந்தைய. அதனால எல்லா குழந்தைக்கும் இந்த பேக்கை தடவி விடுறது ஒரு சில டெக்னிக்ஸ்லாம் இருக்குது. அது உங்களுக்கு இங்கே எதுவும் சொல்லி கொடுத்துருக்காங்களா சார்? இல்லைன்னா நான் ஒரு நாள் வந்து கிளாஸ் எடுக்க சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அங்கே ராக்ஃபோர்ட் நியூரோ சென்டரில் வந்து நீங்கள் கேட்டுட்டு போங்க, அதை நான் ஃப்ரீயாகவே சொல்லித்தர சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுங்கள் சார், அப்படி இல்லைன்னா நான் சொல்லித்தர சொல்கிறேன். ஸோ அதை அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா இந்த என்டையர் வேர்ல்டையும் ரூல் பண்ணுறது எதுன்னு நினைக்கிறீங்க? ஆ சூரிய ஒளி ஓகே, நம்மளோட எண்ணங்கள் தான். ஸோ இப்போ வந்து இந்த ஒரு ப்ரோக்ராம் அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தணும்னு நினச்சாங்க.
நீங்க அட்டன் பண்ணணும்னு நினைச்சீங்க, நான் இங்க வந்து பேசணும்னு நினைச்சேன், அதனாலதான் இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம எண்ணங்களை பாசிட்டிவா நம்ம குழந்தைக்கு கொடுக்கணும். என் குழந்தை டே பை டே நல்லா இம்ப்ரூவ் ஆகும், அம்மா வந்து ஃபெட்டப் ஆயிடக்கூடாது. நம்மளோட பிளெஸ்ஸிங்ஸை வந்து டெய்லி டெய்லி குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது உங்களோட மனசுல உள்ள ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும். அதே சமயத்துல அந்த குழந்தைகிட்டே ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ காலையில கண்டிப்பா சூரிய ஒளி படுற மாதிரி குழந்தையோட ஆக்டிவிட்டி ஏதாவது ஒண்ணு இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் மியூசிக் தெரப்பி கொடுக்கணும். மியூசிக் தெரப்பினா நம்ம எங்கேயும் அங்க போய் இங்க போயெல்லாம் இது பண்ண வேண்டாம். நீங்க உங்க மொபைல்லையே ஏதாவது ஒரு இசை, அதாவது சினிமா பாட்டெல்லாம் இல்லை, நான் வந்து யூஸ்வலாக குழந்தைங்களுக்கு என்ன சொல்றேன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம், காயத்ரி மந்த்ரா இதெல்லாம் போட்டு விட்டா அதுல உள்ள இந்த சமஸ்கிருத பாஷை அதை அழகா இழுத்து பாடுவாங்க. அந்த ஒலியானது ரைட் ஹெமிஸ்பியரை போய், அதாவது வலது அரைக்கோளத்தை போய் தூண்டுது. தூண்டும் போது அந்த குழந்தைக்கு செயல்படாத இருக்கிற ஏரியாலாம் கொஞ்சம் ஆக்டிவேட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு ஒரு மணி நேரம் பாட்டு போட்டு விட்டு, சாமி பாட்டோ ஏதோ ஒரு மியூசிக்கை மட்டுமே, நீங்க லைக் பண்ற மியூசிக்கை அந்த குழந்தை எதை ரசிக்குதுன்னு பாருங்க. ரசிக்கிற மியூசிக்கை ஒரு வாரம் போடுங்க, அதையே போட்டுட்டு இருக்க கூடாது. ரசிக்கிற மியூசிக் ஒரு வாரம், அதுக்கப்புறம் அடுத்தடுத்த மியூசிக் மாத்திக்கிட்டே இருக்கணும் நீங்க. ஸோ அதனால மியூசிக் தெரப்பியும் உள்ள இது பண்ணுங்க. அடுத்தது டச் தெரப்பி, சென்சரி பிளேன்னு சொல்லுவோம். அது வந்து நீங்க உங்க குழந்தைக்கு பண்ணி விடுங்க. அதுதான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்னு சொல்றேன். ஸோ இந்த மாதிரி மருந்துகள் மட்டும் இல்லை, நம்மளோட எண்ணங்கள்னாலையும் நம்மளோட அடுத்தடுத்து என்ன பண்றோம் ஒரு சிஸ்டமேட்டிக்காக செய்யறது, அப்புறம் இங்கே தெரப்பி கொடுக்கறது, ஸ்பாசம் ரிலீஸ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம், ஸோ இது எல்லாமே செய்யும்போது ஓவராலாக அந்த குழந்தையோட ஹெல்த் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகும். அதாவது குழந்தைய வந்து நம்ம இமீடியட்டாக அடுத்த நாளே எந்த சேஞ்சும் பார்க்க முடியாது, எந்த வியாதிலையுமே. அதாவது CP எபிலெப்சி மட்டும் கிடையாது, எந்த மூளை நரம்பியல் தொடர்பான வியாதிலையும் இமீடியட் ரிசல்ட்ன்றது தெரியாது. ஏன்னா இப்போ வந்து பிறந்த குழந்தை நடக்கிறதுக்கு ஒரு வயசு ஒரு வருஷம் ஆகுது. எதனால? மூளையோட டெவலப்மெண்ட்டுக்கு அவ்வளோ நாள் எடுத்துக்கும். அதுதான். அதனால எல்லாமே பொறுமையாக தான் வரும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலும் குறையும். நான் வந்து இப்போ குழந்தைக்கு மட்டும் பார்க்கல, பேரண்ட்டாக உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை நீங்கள் குறைக்க என்ன பண்ணணும்? பாசிட்டிவாக நினைக்கணும். இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு நீங்கள் ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் குழந்தைக்கு. இது கொடுக்க கொடுக்க உங்கள் மைண்டே உங்களை காம் டவுன் பண்ணும். ஸோ அதனால் நம்ம வீட்டோட என்விரான்மெண்ட்டையும் கரெக்டாக வச்சுக்கணும். மொபைல் கையில் கொடுக்காதீங்க. மொபைல் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி மொபைல் கொடுக்காதீங்க. மொபைல் வந்து சின்ன வந்து தலை இருக்குது, அதுங்களுக்கு இன்னும் அந்த ஸ்கேல்ப்பு ஸ்கல்லெல்லாம் நல்லா ப்ராப்பராக டெவலப் ஆயிருக்காது.
ஈவன் நம்மளே தூங்குறதுக்கு முன்னாடி மொபைல் பார்த்துட்டு தூங்கக்கூடாது, கரெக்டான தூக்கம் வராது, பிரெயின் ஹெல்த் அஃபெக்ட் ஆகிடும். அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஆல்ரெடி பிரெயின் டேமேஜாக இருக்குது, நம்ம மொபைல் ரொம்ப நேரம் கொடுக்குறோம், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொடுக்குறோம் அப்படின்னா பிரெயின் டேமேஜ் எக்ஸஸ் ஆகும். ஸோ அதனால எதுவாக இருந்தாலும் ஒரு பொம்மை விளையாடுறதுக்கு வந்து அது தொட்டு பிடிச்சி விளையாடுற மாதிரி இருந்தால் நல்லது. மொபைலில் வந்து கேம்ஸ் வந்து காமிக்கலாம், ஆனால் பகலில் காமிக்கணும், நைட்டில் ஏழு மணிக்கு அப்புறம் காமிக்கக்கூடாது. ஸோ அது வந்து அறு அதாவது இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளோதான் கொடுக்கணும். ஸோ அதனால் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் யோசித்து மல்டி டிசிப்ளினரியாக அந்த குழந்தையோட அப்ரோச்சை நம்ம கொண்டு போகும்போது தான் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ஃபிட்ஸ் அப்படின்றது வந்து மாத்திரை மட்டும் இல்லை, மாத்திரையை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது, அது எல்லாமே செய்யணும். இப்போ வந்து ஒரு குழந்தைக்கு ஃபிட்ஸை கண்ட்ரோல் பண்ணுற வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் தான். நாற்பது பர்சன்ட் குழந்தைங்களுக்கு நிறைய மாத்திரை கொடுத்தாலும் கண்ட்ரோல் வர்றதில்லை. அவங்களுக்கு தான் இப்போ இவ்வளோ எக்ஸ்ட்ரா அந்த எம்சிடி ஆயில், ஆலிவ் ஆயில் அதெல்லாம் சொன்னேன், அதெல்லாம் சேர்த்து கொடுக்கணும். இதை தாண்டி வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் நம்ம வந்து நீங்கள் கொஷின் கேளுங்க, டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம வந்து வலிப்பு அப்படின்றது ஏன் வருது, ஒரு சிறப்பான சமநிலை பாதிக்கிறனால வருது, பிரெயினில் ஒரு டேமேஜ் ஆகிறனால வருது, அந்த டேமேஜ்னால தான் சிபியும் வருது, எபிலெப்சியும் வருது அப்படின்றத சொன்னோம். என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் என்ன மாதிரியான டெஸ்ட் எடுக்கிறோம், எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் ஏன் வந்து அந்த இஇஜி எடுக்கிறோம், எந்த ட்ரீட்மெண்ட், எந்த டேப்லெட் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த குழந்தைக்குன்றதை செலக்ட் பண்ணுறதுக்கு, ட்ரீட்மெண்ட்டை தாண்டி மாத்திரைகளை தாண்டி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். வேற டவுட்ஸ்னால் கேளுங்க மேடம்.
ஒரு ஃபோர் டைம் கண்டினியூவாக வந்துட்டே இருந்தது. கை மாற்றி கை, கால் மாற்றி கால், அந்த மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டு விட்டு அந்த மாதிரி வந்துட்டே இருந்தது.
ம் அதான் அந்த மாத்திரையோட எஃபெக்டிவ்னஸ் வந்து கிடைக்கல, அந்த சைல்டு கிடைக்கல. ப்ராபப்ளி ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், இல்லைன்னா தூங்குறதுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக அன்னைக்கு இருந்திருந்தா கூட சில அந்த கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ்ல சேஞ்சஸ் வரும் பார்த்தீங்களா, அதனாலையும் நிற்காம போகும். அப்படின்றப்ப நம்ம டோஸை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். ம் நீங்க வந்து இந்த எம்சிடி ஆயில் எடுத்துக்கலாம்டா, சாப்பிடும்போது கலந்து கொடுக்க சொல்றேன்ல, அந்த ஆயில் வாங்கிக்கலாம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம், நலவாழ்வு நாற்பது நம் கைகளில் மற்றும் வலிப்பு நோய் அறிவோம் தெளிவோம் புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.